சில பேர் சட்டுன்னு துரோகம் பண்ணிடுறாங்க, பார்த்திருக்கீங்களா? யோசிக்கிறதே இல்லைங்க. யாரெல்லாம் அந்த துரோகத்தை செய்தார்களோ போய் அவர்கள் வீட்டை பார். யாரிடத்திலும் அவர்கள் தகுதிக்கு மீறி விசுவாசமாய் இருந்திராத. இப்படிப்பட்ட கட்டுப்பாடற்ற பெரும் போக்கினால் மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிப்பாய். எங்க அம்மா சொன்னாங்க அந்த வார்த்தையை. வெளியில வாசல்ல பிச்சைக்காரன் இருக்கிறானா, அவனுக்கு பிச்சை போடு, பிரசாதத்தை போடாத. அந்த பாத்திரத்துல நீ போய் உக்காந்துக்காத. அதுக்கு பசிக்கு சோறு அதை போடலாம், பிரசாதமோ நீயோ போய் அந்த பிச்சை பாத்திரத்தில் விழ வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேர் சட்டுன்னு துரோகம் பண்ணிடுறாங்க, பார்த்திருக்கீங்களா? யோசிக்கிறதே இல்லைங்க. யாரெல்லாம் அந்த துரோகத்தை செய்தார்களோ போய் அவர்கள் வீட்டை பார். யாரிடத்திலும் அவர்கள் தகுதிக்கு மீறி விசுவாசமாய் இருந்திராத. இப்படிப்பட்ட கட்டுப்பாடற்ற பெரும் போக்கினால் மிகப்பெரிய நஷ்டத்தை சம்பாதிப்பாய். எங்க அம்மா சொன்னாங்க அந்த வார்த்தையை. வெளியில வாசல்ல பிச்சைக்காரன் இருக்கிறானா, அவனுக்கு பிச்சை போடு, பிரசாதத்தை போடாத. அந்த பாத்திரத்துல.